Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டில் நீங்கள் மட்டன் குழம்பு அடிக்கடி செஞ்சுருப்பீங்க. ஒரே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் கொடுக்குறீங்களா? ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் மாற்றி வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணி குழம்பாக வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும்னா அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது நம்ம மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஓரளவுக்கான மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து பூண்டு பற்கள் சேர்க்க போகிறோம். ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள், ஒரு ஏழு இருந்தால் கூட தப்பு கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ அளவுக்கு நான் மட்டனுக்கு செய்கிறேன், அந்த அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஒரு சின்னதாக விரல் சைஸு ரெண்டு சைஸுக்கு அளவுக்கு நம்ம வந்து இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் ரெண்டு பீஸாக தெரியுது. ஒரு சின்ன விரல் சைஸுக்கு அளவுக்கு தான் நான் இஞ்சி எடுத்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதோட வெங்காயத்தோட அந்த கலர் மாறி வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நான் பொறுமையாக வதக்கிக்கிறேன். இப்போது இந்த அளவு வெங்காயம் நம்ம சேர்த்துருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சூடுலேயே பொறுமையாக வதங்கட்டும். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருக்கேன், இல்லைனா அடி பிடிக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். மட்டனுக்கு வந்து இந்த கசகசா சோம்பு கொஞ்சம் கூட சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடையில் வாங்கின மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கையிலேயே கிள்ளி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆற வச்சுக்கலாம். அது ஆறிட்டுருக்க டைங்களில் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான நம்ம குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அந்த பிரியாணி இலை, அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அதை எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வதங்குறதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நான் இந்த சைஸு தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை விட பொடிசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசியட்டும். மசிஞ்சு நல்லா வந்து தக்காளி முழுசாக தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நீங்கள் மசிகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போது தக்காளி பாருங்கள், நல்லா அந்த மாதிரி மசிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு புதினா இலைகள் வர்றது மாதிரி கொஞ்சமாக புதினா இலை நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து வதக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஆனாலும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு, ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவெல்லாம் மிக்சி ஜாரில் நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு நான் வந்து அரைச்சிட்டேன். அதை வந்து இந்த அரைச்ச விழுதுகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து இந்த எண்ணெயோட அந்த சூட்லேயே வந்து இதை கொஞ்சம் நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். ஆனாலும் இந்த இப்படி போட்டு ரெண்டு பெரட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மட்டன்லாம் சேர்த்துட்டு வேக வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். மட்டன் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதில் அந்த ஈரெல்லாம் சேர்த்து வாங்குங்க. அப்படியே சமைச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்க வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இது வந்து நல்லா வந்து சூடு வந்து ஏறணும். அந்த மட்டனில் வந்து நல்லா சூடு ஏறணும். அதளவுக்கு நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒரு பாதி அளவு எலுமிச்சம்பழம் எடுத்து நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு வந்து மட்டனில் நான் சேர்த்துப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி இந்த எலுமிச்சம்பழம் சேர்த்து நம்ம வந்து பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து பிழிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை நல்லா பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த த தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புல வந்து ஒரு சில பேர் நிறைய மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டாங்க. குழம்பு வந்து கொஞ்சம் மட்டனோட அந்த கலர் இருக்கணும் அப்படின்னு. நான் வந்து கொஞ்சம் நல்லா ம மிளகாய்த்தூள் எப்படி நல்லா காரத்துக்கு சேர்க்குறேனோ அதே மாதிரி மஞ்சத்தூளும் சேர்ப்போம். நம்ம வந்து மட்டன் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போதே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து தான் நம்ம நல்லா க்ளீன் பண்ணுவோம், சுத்தப்படுத்துவோம். ஆனாலும் அதை அலசினாலும் எனக்கு திரும்ப மட்டன் சமைக்கும் போது கொஞ்சம் மஞ்ச மஞ்சத்தூள் சேர்த்து பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி தான் குழம்பு வைப்பேன். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா அந்த பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரை நல்லா கழுவி அந்த தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி மட்டன் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி குழம்பா வைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு சப்போஸ் மதியானம் சாதம் கூட சாப்பிட்டாலும் நைட்டு இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் குழம்பு வந்து இருந்தால் தான் இட்லி தோசை கூடலாம் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட முடியும். நம்ம ஒரு கிலோ எடுத்து சமைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப கிரேவி மாதிரி இருந்தால் நைட்டு திரும்ப சூடு பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப வந்து கம்மியாயிடும். அப்போ நமக்கு குழம்பா இருக்காதுன்னு நான் கொஞ்சம் தண்ணி குழம்பா வச்சேன். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டுட்டு இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு மூடி போட்டு வைக்க போகிறேன். அஞ்சு விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். உப்பு பத்தாமல் இருந்துச்சு சேர்த்துக்கிட்டேன். இப்போது அஞ்சு விசில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
கம்ப்ளீட் ஆனோன்னு உடனே நான் ஓப்பன் பண்ணல, இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. குழம்பு வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மதியானம் தண்ணி குழம்பா மாதிரி தான் இருக்கும். நைட்டுக்கு நீங்கள் மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நல்லா ஒரு கெட்டியான குழம்பா வந்துடும். நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணும்போதே நல்லா கம கமன்னு வாசனை வரும். மட்டன் குழம்பு வந்து ஒரு ஒரு சில பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு சில பேர் வந்து ரொம்ப நல்லாவும் வைப்பாங்க. நீங்கள் இந்த என்னோடய டேஸ்ட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானே மட்டன் குழம்பு வந்து ஒரு அஞ்சாறு டைப்பாக வைப்பேன். நான் செய்கிற இதில் ஒரு டைப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த குழம்பு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் முடிஞ்சளவு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். பார்த்துட்டே இருங்க. Okay friends, bye.